Hi students, welcome to Chennai I A S Academy. இன்றைக்கி நம்ம வந்து கடைசி ஓகே கடைசி ஒரு டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு முன்னாடியா இன்னும் ஒரு ரெண்டு நாள், ஒரு நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்க நிலைமையில நம்ம கடைசி நம்ம கடைசி டெஸ்ட்டுக்கு முந்தின டெஸ்ட்டாக கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எல்லாத்தையும் படிச்சிருப்போம், ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நிறைய பேர் படிக்காமல் விட்டுருப்போம். குரூப் டூலேயும் சரி, இப்போது நீங்கள் நிறைய பேர் லேகாக இருப்பீங்க. ஓகே, விட்டுருங்க, முடிஞ்சது முடிஞ்சது. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் எதுவும் நம்ம படித்து படிக்கவும் முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது கொஸ்டினில் முக்கியமான விஷயங்கள், டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள், அதை கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அதன் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினாக ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு எயிட் டு நைன் கொஸ்டின்ஸ் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆவரேஜாக கேட்கக்கூடிய கேள்விகள். இப்போ அந்த கேள்வியிலிருந்து நமக்கு எதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புன்னு சொல்லிட்டு நம்ம இந்த கொஸ்டினில் முக்கியமானது மட்டும் எடுத்துருக்கிறோம். அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம். கடந்த ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் கூட கரண்ட் அஃபேர்ஸில் லாஸ்ட்டாக, அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே நம்ம கவர் பண்ணிக்கணும், எல்லா டாபிக்ஸும். ஓகே, சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, இது நம்ம ஆல்ரெடி குரூப் டூவுக்கே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ல வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஒரு சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் அப்படி யார் கேட்டாங்கன்னா யார் தான்? அம்பை அப்படின்னு ஒரு நபர் தான். யாருன்னா சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். ஓகே, சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் என்னென்ன நூல்கள் அவார்டு வாங்கினாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லா அவார்டையும் நல் நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல்லையே மே மந்த்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். ஓகே, ஆல்ரெடி போட்டாச்சு. அப்போ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ நேற்று முந்தா நேற்றுலாம் வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. அப்போ அதை வச்சு நீங்கள் அவார்டு, மிலிட்ரி படையெடுப்புகள், அதுக்கப்புறம் ஸ்கீமு, இந்த மாதிரி முக்கியமானதை மட்டுமே படிச்சுக்கோங்க. மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு, நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவீதம் ஓகே நூறு சதவீதம் மின் மின்மயமாக்கலை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் தொடங்கியுள்ள திட்டம். ஓகேங்களா? இப்போ ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் அது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் ஆல்ரெடி நடந்த ஸ்கீம்ஸ் கேட்பாங்க. இது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒரு ஸ்கீம். ஓகே, என்ன ஸ்கீம் அப்படின்னா சௌபாக்யா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் தான். நூறு சதவீதம் கிராமப்புற நகரப்புறங்கள் எல்லாத்துக்கும் வீடுக்கு மின்மயமாக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் மிலன். ஓகே, கடற்படை பயிற்சி. ஓகே, இந்த கடற்படை பயிற்சிகள், வான வானம் பயிற்சிகள், இது எல்லாமே படிச்சுக்கணும். அதில் மிலன்கிற கடற்பயிர் ப பயிற்சி யாருக்கு யாருக்கும் நடந்தது படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கு நடைபெற்றது நமக்கு வந்து கொஸ்டின். எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு கோஸ்டல் கோஸ்டல் ஏரியாவாக விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றது தான் இந்த மிலன் கடற்படை பயிற்சி. ஓகே, இந்த கடற்படை பயிற்சியை பார்த்து வச்சுக்கோங்க. எல்லா பயிற்சியும் ஒரு முக்கியமான ஒரு சில சிட்டியில் மட்டும் தான் நடக்கும், எல்லா இருக்கும். மேபி சென்னை அல்லது விசாகப்பட்டினம், செலக்டிவான ஒரு சில பிளேஸில் மட்டும்தான் நடக்கும். பார்த்துக்கோங்க. எந்தெந்த நாடுகளுக்கு பிட்வீனே இந்த கடற்படை பயிற்சி அதையும் படிச்சு வச்சுக்கோங்க. Okay, next India's first open rock museum. Okay, அதாவது திறந்த முதல் திறந்த நிலை பாறை அருங்காட்சியகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டது தான். ஓகே, திறந்த நிலை அதாவது ஓப்பனாக இருக்கக்கூடிய பாறைகள், அங்கங்கே இருக்கக்கூடிய பாறைகளை ஒன்றா சேர்த்து வந்து ஒரு அருங்காட்சியகம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஹைதராபாத்தில். இது கொஞ்சம் முக்கியமானது தான். ஓகே, முதல் அதாவது கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் முதல் முதல்ங்கிறத விஷயங்களை படிச்சு வச்சுக்கோங்க. யாராவது முதல் முதலாக அவார்டு வாங்கினாலும் சரி, எந்த விஷயத்தை முதல் முதலாக தொடங்கினாங்க, எல்லா விஷயத்தையும் படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இந்தியாவில் முதல் காகிதம் இல்லாத நீதிமன்றமாக ஈஸி ஒன். ஓகே, காகிதம் இல்லாத நீதிமன்றமாக மாற உள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த காகிதம் இல்லாத, அப்புறம் பெண்களை மையப்படுத்தி, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட்டுக்கு சம்பந்தமாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் முன்னெடுப்பாக யார் முதல்ல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா அரசாங்கம் தான் முன்னெடுப்பாங்க, முதல் இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் கேரள உயர் நீதிமன்றம் தான் இந்தியாவிலே முதல் காகிதம் இல்லாத நீதிமன்றம். என்ன சார் காகிதம் இல்லாத நீதிமன்றம்னா எல்லா டிரான்சாக்ஷன் ப்ராசஸ், எல்லா அந்த பாண்ட் கொடுக்குறது, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறது எல்லாமே என்னதுதான், ஜஸ்ட் சாஃப்ட் காப்பியாக மட்டும்தான். ஓகேங்களா, அவை ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குமே தவிர கையில் நமக்கு பேப்பர் மூலம் கொடுக்குறது கிடையாது. ஏன் இதன் மூலமாக என்ன நம்ம சேமிக்கலாம்னா வேஸ்டேஜ் தவிர்க்கலாம், ஓகே, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கலாம், ஓகே, நமக்கு நிறைய குப்பைகள் சேர்றதையும் அதன் மூலமாக என்விரான்மெண்ட் சீர்குலைதையும் நம்ம தடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட், சமீபத்தில் காலமான ஆர் ராமசாமி சாரி ஆர் நாகசாமி எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படிங்கிறாங்க.
இது ஹைகோர்ட்டுக்கு கீழே வரும். மாவட்ட
தொல்லியல் துறை. இவர் தமிழ்நாட்டில் நடந்த நிறைய தொல்லியல் துறையில வந்து ஒரு பார்ட்டிசிபேட் நபராக இருப்பார் ஆர் நாகசாமி. இந்த மாதிரி இறப்பு சம்பந்தமான நபர்களையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ரீசெண்டாக இறந்த, அதே மாதிரி ரீசெண்டாக இறந்த அந்த அத்லட், ஓகே, பஞ்சாபை சேர்ந்த அத்லட், அவரை படிச்சு வச்சுக்கோங்க. முக்கியமானது நிறைய விஷயங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்,
எது எவை அப்படின்னா ரெண்டு
செயற்கை நிலவு திட்டத்தை உருவாக்கிய நாடு ஆர்டிஃபிஷியல் மூன். ஓகே, இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது ஒரு செயற்கையாகவே நிலா எப்படி இருக்குமோ அதே மாதிரி செயற்கையாகவே உருவாக்குனாங்க.
சிவில் வழக்குகளை
எந்த கண்ட்ரி இந்த மாதிரி விஷயம் செய்யறது யார் தான்? சீனா தான் செய்ய போகிறாங்க. ஓகே, சீனா தான் செயற்கையான நிலவு கொண்டு வந்த உருவாக்கிய ஒரு நாடு சீனா.
குற்றவியல் வழக்குகளை ஜட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட், ஆர்மி டே ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆர்மி டே எப்பொழுது செலிப்ரேட் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. டேஸ் புக்கில் இருந்தால் இருக்கிறாங்க நிறைய டேஸ்லாம். நம்ம ஆல்ரெடி புத்தகத்தில் உள்ள முக்கியமான தினங்களை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒரு அந்த வீடியோ போட்டிருந்தோம், அதை படிச்சுக்கோங்க. அதில் புத்தகத்தில் மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு டே தான் நம்ம கேள்வி கேட்டுக்கிறோம். ஆர்மி டே எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி பதினஞ்சு. ஓகே, மேபி பொங்கல் அன்னைக்கோ அல்லது பொங்கலுக்கு முந்தின நாள் இந்த டேஸ் எல்லாம் அடிக்கடி வரும். ஓகே, ஆர்மி டே ராணுவ தினம். அதே மாதிரி கடற் கடலோர காவல்படை தினம் படிச்சுக்கோங்க. கட கட நேவி டே படிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் டே படிச்சு வச்சுக்கோங்க. டிஃபென்ஸ் சம்மந்தம் இருக்க எல்லா டேஸ் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி சிஐஎஸ்எஃப் டேயும் படிச்சு வச்சுக்கோங்க. சிஐஎஸ்எஃப் டே அதுவும் நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு,
ஃபார்ட்டி எயிட் எல்லாமே வந்து டூ ஒன் ஃபோர் இல்லைன்னா
இந்தியாவில் முதல் தண்ணீர் டாக்ஸியில் தண்ணீர் டாக்ஸி எந்த ஸ்டேட்டில் துவங்கப்பட்டது, எந்த மாநிலத்தில் துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் தண்ணீர் டாக்ஸி அப்படின்னா, வாட்டர் டாக்ஸி அப்படின்னா ஒரு மெயின் சிட்டி, எல்லா சிட்டிலையும் இந்த டாக்ஸி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் இருக்கும்.
டுவெண்ட்டி செவன்
அதில் பார்த்தீங்கன்னா ரோடு மூலமாக போனால் நிறைய டிராஃபிக் இருக்குது, அதனால தான் மெட்ரோ கொண்டு வந்தாங்க. மெட்ரோலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக அவ்வளோ கூட்டம் இருக்குது. அதுலேயும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, கனெக்டிவிட்டி இல்லை, ஏகப்பட்ட டிராபேக்ஸ் இருக்குது. இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எந்த வித டிராஃபிக் இல்லாத அந்த அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு தண்ணீர் டாக்ஸி, வாட்டர் டாக்ஸி.
இதுல ஒன் ஃபார்ட்டி த்ரீ ஒன் ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது கொஸ்டின்
அங்கே ஒரு போட் இருக்கும், அந்த போட்டில் ஏறினீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கடற்கரை ஓரமாக அந்தந்த மகாராஷ்டிராவில் என்னென்ன பகுதி தான் இருக்குதோ அந்த பகுதியை கனெக்ட் பண்ணுற அளவுக்கு தண்ணீர் டாக்ஸி. எந்த ஸ்டேட்டில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாராஷ்டிரா.
இவர் வந்து குடியரசு உச்ச நீதிமன்றத்தில்
ஓகே, இது எப்படி நீங்கள் ஆப்ஷன் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிக்கலாம்னா உத்தரப்பிரதேசம் எலிமினேட் பண்ணிக்கலாம், ஏன்னா அங்கே கடற்கரையே கிடையாது. அப்போ எலிமினேட் பண்ணிக்கலாமா? நெக்ஸ்ட் இருபத்தைந்தாவது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தைந்தாவது தேசிய இளைஞர் விழா எந்த மாநிலம் எந்த யூனியன் பிரதேசத்தில் தொடங்க தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆன்சர் த்ரீ எந்த
புதுச்சேரியில் கொண்டாடியது தான் இந்த தேசிய இளைஞர் விழா அப்படின்னு சொல்றாங்க. நேஷனல் யூத் ஃபெஸ்டிவல் கொண்டாடப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட்
மாநிலங்களவைக்கு அதிகாரம் அளிக்கிறது
அடுத்து தமிழ் புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு டேஸ். ஓகே, சர்வதேச தாய்மொழி தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான சர்வதேச தாய்மொழி தினம் தமிழ் புக்கிலிருந்து எடுக்கப்பட்டது தான். பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் நாள் தான் சர்வதேச தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகிறது, February twenty one. Okay, next புதிய ராம்சர் தலமான கிஜாடியா வனவிலங்கு சரணாலயம் டேஸில் அமைந்துள்ளது.
நீதித்துறை
கிஜாடியா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. குஜராத்தில் தான் அமைந்துள்ளது. ஓகே, ராம்சர் என்ன sir? Ramsar site. First of all Ramsar சைட்னா என்ன தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா வெட்லேண்ட் அப்படிங்கிற பிளேஸை தான் இந்த ராம்சர் சைட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க.
மூணுமே சரியா
ஓகே, என்னதான் வெட்லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸை தான் ராம்சர். வெட்லேண்ட்னா ஈர நிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே அந்த பிளேஸ் வந்து ஈரமாகவே இருக்கணும். அது மேபி அது லேக்காக இருக்கலாம், அல்லது கழிமுகங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி பகுதியெல்லாம் ராம்சர் தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் இருக்குது கிஜாடியா வனவிலங்கு சரணாலயம்.
மாநிலங்களுக்கிடையான குழு பற்றிய
நெக்ஸ்ட், இந்தியா எந்த நாட்டுடன் நீர்மின் திட்டத்தில் கூட்டு பணிக்குழுவை உருவாக்கியுள்ளது? இந்தியா எந்த நாட்டுடன் நீர்மின் திட்டம்? ஓகே, அதாவது ஹைட்ரோ பவர்ல வந்து ரெண்டு பேரும் ஜாயிண்டா வந்து எந்த குரூப் எந்த நாட்டு கண்ட்ரியோட சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெய்பர் கண்ட்ரி நேபாளம். நேபாளத்தோட சேர்ந்து தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஃபோர்டீன் கொஸ்டின், சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் எந்த எங்கு எங்கு உள்ளது அப்படிங்கிறாங்க. சிம்பிள் கொஸ்டின், ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. ஓகே, நெக்ஸ்ட். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கொஸ்டின் ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், கஞ்சோத் திருவிழா எங்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த திருவிழா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில், ஓகேவா, அந்த ஒரு ஸ்டேட், இந்த ஆப்ஷன் ஒரு ஸ்டேட்டில் பண்டிட்கள் மட்டும் கொண்டாடக்கூடியது. அந்த ஸ்டேட்டில் அதிகம் முஸ்லீம்கள் இருப்பாங்க, ஆனால் பண்டிட்கள், ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய பண்டிட்கள் வந்து இவங்க கொண்டாடுவாங்க. அப்போ எப்படின்னா இந்த பண்டிட்டு முஸ்லீம் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டேட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்டேட் தான் ஜம்மு காஷ்மீர் தான். ஓகேங்களா, நீங்கள் ஃபெஸ்டிவல் ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் இது நம்ம கொஸ்டினில் வந்தக்கூடிய ஃபெஸ்டிவலோடைய ஒவ்வொரு இதையும் அப்படியே நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி அதோட இமேஜ் மட்டும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு மைண்டில் நிற்கும். இப்போ கன்சோத் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் இமேஜ் பார்த்த உடனே ரெட் கலர் சாரீஸோட மார்வாடிஸ் அவங்கள மாதிரியே என்ன செய்வாங்கன்னா கூட்டமாக டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இமேஜஸ் இருக்கும். இப்போ அதை நம்ம பார்த்துக்கும் போது நமக்கு என்ன வரும்னா அதை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியறதுனால கொஞ்சம் ஞாபகம் வரும். அங்கே அந்த பேக்ரவுண்ட் டான்ஸ்லேயே பனியை தான் ரொம்ப பொழிஞ்சு பனி பொழிஞ்சிருக்கும். பனி பொழிஞ்சிருந்தா என்ன ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி ஏதாவது லிங்க் பண்ணி நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், வேறு எதுக்காகவும் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன், நகர்சன் சந்த் அகழ்வாராய்ச்சி அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா, இது வந்து ஆந்திரா மாநிலத்தில் விசாகப்பட்டினத்தில் திறக்கப்பட்டது தான் இந்த நகர்சன் சந்த் அகழ்வாராய்ச்சி அருங்காட்சியகம். நெக்ஸ்ட்டு முக்கியமான வெப் போர்ட்டல். இதே மாதிரி தான் ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் இப்படி தான் கேட்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ண வெப் போர்ட்டல். ஓகே, இது ஒரு ப்ராஜெக்ட் கூட ஒரு வெப் போர்ட்டல் தான் ஆக்சுவலாக. She hut அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அதாவது இ ஹெல்த் அப்புறம் வந்து armed telecommunication, okay, health assistant and telecommu tele consultancy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இராணுவத்தில் வேலை செஞ்சவங்களுக்கும் இப்போ வேலை செஞ்சுட்டு வீட்டில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கும், அதாவது வீட்டில் மேபி லீவுக்காக இருக்கிறவங்கல்ல அவங்களுக்கும் மெடிசினுக்காக அவங்க தேவைப்படக்கூடிய மெடிசின், அப்புறம் டெலி கம்யூ டெலி கன்சல்டன்சி ஃபோன் மூலமாக டாக்டர் கூட கன்சல்டன்ஸ் பண்ணுவதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு போர்ட்டல் தான். அப்போ யார் ஆர்மி மெம்பர்ஸ் தான் பாதுகாப்பு அமைச்சுக்கும். இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இது பொருந்தும். Okay, next world wetland day எப்போ டேஸ் பொறுத்த வரைக்கும் world wetland day February two முக்கியமானது தான். ஓகே, வெட்லேண்ட் டே புக்கில் இருக்க டேஸ் படிச்சுக்கோங்க. ஓகே, நம்ம யூடியூப்லேயே வீடியோ போட்டிருந்தோம், டேஸ் புக்கில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி டேஸ் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வெட்லேண்ட் சம்மந்தமாக தான் இந்த ராம்சர் சைட்ஸும். ஓகே, ஒரு சில பேர் கரண்ட் அஃபேர்ஸில் வர பாயிண்ட் என்னன்னே தெரியாமல் உட்காந்து மக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி மக்கப் பண்ணுறத விட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா லைஃப் லாங் மறக்காது, அவ்வளோதான். ஓகே, இப்போ Ramsar site present in India, எத்தனை ராம்சர் சைட் வந்து இந்தியாவில் இருக்குது அப்படி. First of all Ramsar site என்னன்னா உலகத்தில் எங்கெல்லாம் வெட்லேண்ட் இருக்குதோ, வெட்லேண்ட்னா ஒன்று இல்லை, ஈரநிலம், அது எப்போவுமே ஈரமாகவே இருக்கும், ஒரு மாதிரியா அது மாய்ஸ்சர் கண்டிஷன்லேயே இருக்கும், அது ட்ரை ஆகவே ஆகாது. அந்த மாதிரி கிடையாது. மேக்ஸிமம் அது அந்த மாதிரி அந்த சதுப்பு நில காடுகள் இருக்குது, இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் காடுகள், அது கண்டிப்பாக வெட்லேண்டுக்குள்ளே வந்துடும். ஏன்னா அது எப்போவுமே தண்ணி தேங்கியே இருக்குமா, அப்போ அதுதான் வெட்லேண்டு. இப்போ ராம்சர் சைட்ஸ்னா ஈர நிலங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த சைட்டை தான் வெட்லேண்டு சாரி ராம்சர் சைட்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் எத்தனை இருக்குதுன்னு கேட்குறாங்க. இந்திய இது வரைக்கும் நியூ ஆட் ஆனது மொத்தமாக சேர்த்து இந்தியாவில் நாற்பத்தி ஒம்பது வெட்லேண்ட்ஸ் இருக்குது, ராம்சர் வெட்லேண்ட்ஸ். ஓகே, வெட்லேண்ட் நிறைய இருக்கும், ஆனால் ராம்சர் வெட்லேண்டு நாற்பத்தி ஒம்பது. Next, who is the first Indian first woman Rafale fighter jet pilot? அது இந்தியாவின் முதல் பெண் ரஃபேல் போர் விமான பைலட் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்னன்னா எப்பவுமே இந்த முதல் முதல் தரவரிசை படிச்சுக்கணும், அதுலேயும் முதல் பெண் அப்படிங்கிற தரவரிசை கம்பல்சரி படிச்சுக்கணும். ஓகே, முதல் பெண் ரஃபேல் போர் விமானம்ங்கிற விஷயத்தை கம்பல்சரி படிச்சே ஆகணும். இது யார் அப்படின்னா சிவாங்கி சிங். ஓகேங்களா, என்னது சிவாங்கி சிங். நமக்கு இந்த சிவாங்கி அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்ட உடனே நமக்கு விஜய் டிவியில் வர சிவாங்கி ஞாபகம் வரும். எப்படியோ எனிவே நம்ம எதை வச்சாலும் அப்படி இப்படி லிங்க் பண்ணிக்க வேணும். அவங்களும் ஓட்டே இருக்கிறாங்க, இங்கேயும் ரஃபேல் போர் விமானத்தை ஓட்டக்கூடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணிக்கோங்க. வேற என்ன பண்ணுறது, நிறைய விஷயம் ஞாபகம் வைக்கணும்ல. Next, எந்த நிறுவனம் உலக மக்கள் தொகை அறிக்கையை வெளியிடுகிறது அப்படின்னு, எந்த நிறுவனம் உலக மக்கள் தொகை அறிக்கையை வெளியிடுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த யூஎன்எஃபிஏ, அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த நிறுவனம் தான் உலக மக்கள் தொகை அறிக்கையை வெளியிடுகிறது. நெக்ஸ்ட், சஜிபு நோங்மா பன்பா எந்த என்பது எந்த இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய விழா? இப்போ தான் நம்ம ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்தோம். ஓகே, சன்சேங்கா சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீரோட ஃபெஸ்டிவல். இது அடுத்த ஒரு ஃபெஸ்டிவல். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் பேரே வாய் நுழையில, வாய் நுழையாத பேர் அதிகமாக வந்தாலே அது நார்த் ஈஸ்ட் நடக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான். ஆந்திரா மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் பேராவது வாய் நுழையும். ஆனால் இந்த மாநிலத்தோட அப்போ அசாம் அல்லது மணிப்பூர் இதுதான். ஓகே, இந்த மாதிரி வாய் நுழைனா அது மேற்கு சாரி கிழக்கிந்திய மாகாணங்களுடைய வடகிழக்கு மாநிலங்களுடைய ஃபெஸ்டிவல். அசாமா மணிப்பூரா அப்படின்னா ஆன்சர் மணிப்பூர். ஓகே, இது என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்னா இதோட கூகுள் இமேஜ் பாருங்க. இது ஒரு உணவு ஃபெஸ்டிவல், அதாவது ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும். ஓகே, எல்லா ப்ரோக்ராம் நடக்கும்போது first of all food festival தான். ஓகே, அறுசு நிறைய நம்ம ஊரில் எப்படி அறுசுவை உணவுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி கொஞ்சமாக ரைஸ் வச்சுட்டு அதை சுற்றி ஏகப்பட்ட வெரைட்டிஸ். ஓகே, அவங்க ஊரில் இருக்க அது வடகிழக்கு மாநிலம் ட்ரைப் பீப்புள் அவங்களுக்கு பஞ்சு சொல்லவா செய்யணும், எவ்வளோ விஷயங்கள் தெரியும். அப்போ அந்த உணவு அது எல்லாத்தையுமே அவ்வளோ டிஷ்ஷை வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா இதுதான் அந்த ஃபெஸ்டிவல். இமேஜஸ் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து which ministry launch international Udan. Okay, Udan scheme நமக்கு எதுக்குன்னு தெரியும். மலிவான விலையில் ரயில் ப சாரி விமான பயணத்திற்குரிய ஸ்கீம் தான் உதான் ஸ்கீமு. அதுக்கு இன்டர்நேஷ்னல் உதான் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மினிஸ்ட்ரி? ஃப்ளைட் ட்ராவல்குரிய மினிஸ்ட்ரி சிவில் ஏவியேஷன் தான். Okay, next twenty four, Ricky Ricky Kej மற்றும் பால்குனி ஷா ஆகியோர் சமீபத்தில் எந்த விருதை வென்றுள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கிராமி விருதை வென்றுள்ளார்கள். எந்த விருதை வென்றுள்ளார்கள்? கிராமி விருதை வென்றுள்ளார்கள். Okay, next India I M F I M F உலக பொருளாதார கண்ணோட்ட அறிக்கையின்படி இந்தியாவில் இந்தியாவின் அதாவது ஃபினான்சியல் இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜிடிபி வளர்ச்சிக்கான முன்னறிவிப்பு என்ன அப்படிங்கிறாங்க. எயிட் பாயிண்ட் டூ நம்மளுடைய G D P eight point two percentage அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்னறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எதுவும் லாக்டவுன் தான் திருப்பியும் நாலாவது லாக்டவுன் அப்படி இப்படின்னு எதுவும் வராமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த இலக்கை அட்டைன் பண்ணிடுவோம். முடிஞ்சு இந்த இதை விட அதிகமாகவே அட்டைன் பண்ணுவோம். ஓகே, கம்மியாக அட்டைன் பண்ண மாட்டோம். இந்தியா வந்து வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? மேபி கோவிட் கோவிட் லாக்டவுன் இல்லைன்னா நம்ம இதை விட அதிகமாக வளரலாம். ஓகே, நிறைய நிறுவனம் மூடப்பட்டது. இந்தியாவின் முதல் சுத்தமான பச்சை ஹைட்ரஜன் ஆலை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒன்றும் இல்லை, எதுவும் பொல்யூஷனை ஏற்படுத்தாமல் ஒரு ஹைட்ரஜன் பிளான்ட் எந்த மாநிலத்தில் உருவாக்குறாங்க அப்படின்னா அசாம். நமக்கு இந்த பொல்யூஷன் ஃப்ரீ அப்படின்னு நினைச்சாலே நம்ம வந்து கேரளா அப்படின்னு நினச்சிருப்போம். அங்கே அது கிடையாது, அசாம் மாநிலத்தான் பொல்யூஷன் ஃப்ரீ. நெக்ஸ்ட்டு, சட்ட நிறுவனம் அடையாளம் காட்டி, அதாவது லீகல் என்டிட்டி ஐடென்டிஃபையர் கோடு, சட்ட நிறுவன அடையாளம் காட்டி குறியீட்டில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. இருபது எழுத்துக்கள். ஓகே, நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், நாட்டின் முதல் டிஜிட்டல் பேருந்து சேவையை தொடங்கிய நகரம் எதுன்னு கேட்குறாங்க? மும்பை. நாட்டின் முதல் டிஜிட்டல் சேவை தொடங்கிய நகரம் மும்பை. இருபத்தி மூணு கொஸ்டின், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மலேரியாவினால் எண்பத்தி ரெண்டு சதவீத மரணங்கள் ஏற்பட்ட நாடு. ஓகே, தென்கிழக்கு ஆசியான்னு சொல்லிட்டாங்க, மலேரியாங்கிற ஒரு டிசீஸால். ஓகே, ஒரு காலங்களில் மலேரியாவுக்கு அதிகமான இறப்பு ஏற்பட்டது, இப்போ மலேரியா இல்லாமல் இருந்தது. ஆனால் திருப்பியும் இந்த டைமில் எண்பத்தி ரெண்டு சதவீத மரணங்கள் ஏற்பட்ட நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா திருப்பி யாருக்கிட்ட தான் வந்திருந்தது? இந்தியாவிற்கு தான். ஓகே, அடுத்து முப்பதாவது question, R S F R S F two thousand twenty two உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படிங்கிற இந்தியாவின் தரவரிசை ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பதாவது இடம். இந்த மாதிரி ரேங்கும் கேட்போம் ஒரு சிலதோடைய ரேங்க். அடுத்து பத்து ஜிகாவாட் ஒட்டுமொத்த பெரிய மாநில பெரிய அளவிலான சோலார் நிறுவல் நிறுவல்களை தாண்டி இந்தியாவில் முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவோட அந்த மாதிரி அமைச்ச ஒரு முதல் மாநிலம்னு ஆஸ் யூஷுவல் சோலார்னாலே அதிகமாக சொல்லக்கூடியது ராஜஸ்தான். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு வரும். இப்போதைக்கு ராஜஸ்தான் இந்த இது. ஓகே, நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டு, சமீபத்தில் செய்திகளில் காணப்படும் இ ஓலட், ஓகேங்களா, அதாவது இ ஓ இவிடிஓஎல் தொழில்நுட்பம் எந்த துறையுடன் தொடர்புடையது? ஓகே, எந்த துறையுடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து துறையுடன் தொடர்புடையது இவிஓடிஎல். நெக்ஸ்ட் முப்பத்தி மூணு, எந்த மாநிலத்தில் இந்தியாவின் முதல் கடற்பசு பாதுகாப்பு காப்பகத்தை அமைத்துள்ளது? ரொம்ப முக்கியம், கடற்பசு. ஓகே, டுகாங் டுகாங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இமேஜ் பாருங்க, பசுமாடு மாதிரியே, சின்ன பசுமாடு மாதிரியே கடல்களில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான். ஓகேங்களா, அது வந்து எந்த மாநிலத்தில் அமைப்பதற்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு மாநிலங்களில். எங்கே அப்படி தமிழ்நாட்டிலே எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளை தான் அமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Okay, will setup, okay setup பண்ணதை will setup அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் செட்டப் பண்ண போகிறாங்க. அடுத்து வேர்ல்டு ஹங்கர் டே, உலக பட்டினி தினம். இதுதான் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு டேஸ், மே இருபத்தி எட்டு. World hunger day, world water day, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தேசிய பூங்காவிற்கு சமூக வன வன வளத்தை அங்கீகரிக்கும் இரண்டாவது மாநிலம் எதுன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா, அதாவது தேசிய பூங்காவிற்குள் சமூக வன வளத்தை அங்கீகரிக்கும் இரண்டாவது மாநிலம் Chhattisgarh. Option A Chhattisgarh. Next, சமீபத்தில் செய்திகளில் காணப்படும் பெருந்தடுப்பு பவளப்பாறை. ரொம்ப ஈஸி, இதெல்லாம் ப்ரீவியஸாக TNPSC கேட்குறது. பெருந்தடுப்பு பவளப்பாறை. பவளப்பாறைன்னா ஒன்றும் இல்லை, கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பாறைகள், அதில் வந்து பவளங்களால் அது சூழ்ந்திருக்கும், அது ஒரு உயிரினங்களால் வாழ்ந்திருக்கும். ஓகேங்களா, அது வந்து பாலிஃபின்னு சொல்கிறாங்க. அந்த உயிரினம் எல்லாமே அது சுற்றி சுற்றி இருக்கும். நிறைய மருத்துவ குணம் உடையதும் கூட. நீங்கள் அந்த தனி ஒருவன் படத்தில் அந்த அரவிந்த் சாமி பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடைசி ஒரு வீடியோ கூட ஜெயம் ரவி வந்து கூட போட்டு கொடுத்துருப்பாரு. இன்னொரு பெண்ணாக கண்டுபிடிச்ச மாதிரி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது எதுன்னு எடுப்பாங்க, அந்த பவளப்பாறையில் இருந்தால் நிறைய மெடிசனுக்காக நிறைய எடுப்பாங்க. அது என்ன சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடியதான் உலகத்திலேயே மிகப்பெரிய பவளப்பாறை, ஏன்னா கிரேட் பேரியர் ரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டீக்ரேடேஷன், நிறைய அழிந்து கொண்டே வருகிறது கண்டினியூஸாக. ஓகேங்களா, எந்த நாட்டில் இருக்குது? ஈஸி தான், ஆஸ்திரேலியா. அதுதானே மிகப்பெரிய கண்டத்திலேயே ஒரு தீவாக இருக்குது.
ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்தியாவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் உள்ள மாநிலம் என்ன கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேங்களா? நீங்கள் புக்கில் டென்த்து ஜாகிரபி புக் எடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை உற்பத்தியில் யார் முதலிடம் இருக்கிறாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இது கரண்ட் அஃபேர்ஸ் ரீதியாக முதலிடம் மகாராஷ்டிரா. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் வரப்போகுது TNPSC யில். நெக்ஸ்ட், எந்த ஆண்டு ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் மாநாடு, அதாவது ஸ்டாக்ஹோம் மாநாடு எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது தான் ஸ்டாக்ஹோம் மாநாடு. பக்சா புலிகள் சரணாலயம், ஓகே, பக்சா புலிகள் டைகர் ரிசர்வ் எந்த மாநிலம் அல்லது எந்த யூனியன் பிரதேசங்களில் உள்ளது? ஓகேங்களா? எந்த மாநிலம் மட்டும் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா யூனியன் பிரதேசம் எங்கேயுமே ஆப்ஷன் இல்லை. எந்த மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மேற்கு வங்க மாநிலம். ஓகே, பக்சா புலிகள் சரணாலயம். நெக்ஸ்ட், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் எஸ்சிஓ எத்தனை நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன? ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியா, சைனா இந்த மாதிரி நாடுகள் தான் சேர்ந்து உறுப்பினராக இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் இதில் உறுப்பினராக இருக்கிறாங்க. ஓகேங்களா? சைனா அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ். செய்திகளில் காணப்படும் ஆப்ரேஷன் மாட்டிஷா, ஓகே, ஆப்ரேஷன் மாட்ஷா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. கேரளா மாநிலத்துடன் தொடர்புடையது. ஃப்ரெண்டுக்காக போட்டிருந்தாங்க. ஓகே, கேரளா மாநிலத்துடன் தொடர்புடையது ஆப்ரேஷன் மாட்ஷா. நெக்ஸ்ட்டு, ஆர்ஐஎம் பிஏசி கடல்சார் இராணுவ பயிற்சி எந்த நாடு முன்னிலையில் வகிக்கிறது? எந்த நாடு முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிற அமெரிக்கா. நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணு, மாவட்ட திறன் மேம்பாட்டு திட்டத்தில் சிறந்து விளங்கியவர்களுக்கான விருதுகள் டிஎஸ், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எத்தனை மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகே, எத்தனை மாவட்டம் இருக்காங்க? ஃபுல் மாவட்டம் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? ஆவரேஜ் முப்பது மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பது மாவட்டத்திற்கு. அடுத்து, எந்த மாநிலம் எந்த இந்திய மாநிலம் சுரக்ஷா மித்ரா திட்டம் வாகன கண்காணிப்பு அமைப்பை அறிமுகப்படுத்தியது? சுரக்ஷா மித்ரா திட்டம் வாகன கண்காணிப்பு அமைப்பை அறிமுகப்படுத்தியது யார் தான்? புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது யார் தான்? கேரளா அரசாங்கம் தான். நெக்ஸ்ட், ஆசியாவின் மிகப்பெரிய உவர் ஏரி எந்த இந்திய மாநிலம் யூனியன் பிரதேசங்கள் உள்ளது அப்படின்னா மிகப்பெரிய உப்பு ஏரி அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் ஒடிசா தான், சந்தேகமே வேணாம். செய்திகளை பார்த்த எதிர்கால அருங்காட்சியகம் எந்த நாட்டில் உள்ளது? ஓகே, செய்திகளில் ரீசெண்டாக பார்த்த ஃபியூச்சர், எதிர்காலம்னா ஃபியூச்சர் மியூசியம் சொல்லியிருந்தாங்க. இந்த மியூசியத்துக்கு ரீசெண்டாக கூட நம்மளுடைய தமிழ்நாடுடைய சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து விசிட்டும் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஃபேமஸான ஒன்று எங்கே தான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா யூஏஇ, துபாயில் தான் இருக்குது. ஓகே, அடுத்து பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டவர். பிரான்ஸ் ஆல்ரெடி இமானுவேல் மேக்ரான் இருந்தார். இமானுவேல் மேக்ரான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பிரசிடெண்டாக மாறிட்டு புதிய பிரதமராக யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னா எலிசபெத், ஆப்ஷன் பி இருக்கு பாருங்க, எலிசபெத் ப்ரோன்.
நாற்பத்தெட்டு, டெல்லியில் புதிய லெப்டினன்ட் கவர்னராக நியமிக்கப்பட்டவர். டெல்லியோடைய லெப்டினன்ட் கவர்னர் புதிய கவர்னர் யாரும் பார்த்தீங்கன்னா வினய்குமார் சக்சேனா. Option A Vinaykumar Saxena. புதுசு புதுசான அப்பாயின்மெண்ட் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி ஒன்பது, ஐநாவின் உலக மருந்து அறிக்கையின்படி உலகில் அதிக அபினி உபயோகிப்பவர்களை கொண்ட நாடு எது அப்படின்னு. உலகில் அதிக அபினி உபயோகிப்பவர்களை கொண்ட நாடு யார் தான் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஓகே, இல்லை அபினிங்கிறது வந்து ஒரு போதைப் பொருளாக மருந்தாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட், பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காமன் விளையா காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளை நடத்தும் நாடு. இப்போதான் நம்ம வந்து முந்தானேத்தான் நம்ம வந்து யூடியூப்ல வந்து நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸில் விளையாட்டு நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு போட்டிருந்தோம். அது நான் சொல்லியிருந்தேன் எந்த நாடு காமன்வெல்த் நடப்பு நிகழ்த்த போகுதுன்னா ஆஸ்திரேலியாவில் விக்டோரியா மாகாணத்தில் நிகழ்த்த போகுது. கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்துடும், அந்த மாதிரி இது ஒரு கொஸ்டின். ஓகே, டோட்டலாக நடப்பு நிகழ்வுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருந்தோம். பிடிஎஃபாக ஒரு சில இது கொடுத்துருந்தேன், பட்ஜெட்டுக்கு நடப்பு நிகழ்வுகளுக்கு சொல்லிட்டு அவார்டு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவார்டு இண்டெக்ஸ் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ ஐம்பது கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கஷன் தெளிவாக பார்த்துக்கோங்க, கொஸ்டின் டவுன்லோட் பண்ணி ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரே நாள் தான் இருக்குது. நாளை சனிக்கிழமையோட என்ன முடிஞ்சது அப்படின்னா குரூப் ஃபோருக்காக படிக்க வேண்டிய நாட்கள் நாளையோடு முடிந்தது. அதுவும் நாளைக்கு மத்தியானத்தோட முடிஞ்சிடும், அதுக்கு மேலே தான் ரொம்ப படிக்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற ஜூலை இருபத்தி நாலாம் தேதி எக்ஸாம் அப்படின்னு ஒரு எக்ஸாமுக்கு நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? Thank you.